அன்பு நண்பர்களே வணக்கம். இது S S D Infotech. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இந்த கொரோனாவுடைய இரண்டாவது அலையில் பெரும்பாலான மக்கள்களுக்கும் மிகப்பெரிய அளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக உடல் ஆரோக்கிய ரீதியாக ஆக்சிஜன் லெவல் வந்து குறைந்ததால் நிறைய உறவுகளையும் சொந்தங்களையும் நண்பர்களையும் நாம் வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. பல பேருக்கு அலட்சியமான போக்காலையும் இது மாதிரியான சில சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கு. எனக்கு கண்ணுக்கு தெரிந்தே என்னுடைய சில நண்பர்கள் இப்போ இடைப்பட்ட சில காலத்திலேயே கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளாகவே சிலரை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவும் ஆச்சு. சிலர் தன்னுடைய அலட்சியத்தின் மூலியமாகவும் இது மாதிரிலாம் ஆகிறாங்க. நாம் எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு அரசாங்கத்தில் போதுமான அளவுக்கு விழிப்புணர்வும் வழிகாட்டுதலும் கொடுக்குறாங்க. தயவு செய்து அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதலையும் விழிப்புணர்வுகளையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. அதை விட முக்கியமாக நம்மளுடைய ஆரோக்கிய ரீதியாகவும் நம்மளுடைய உணவுகள் ரீதியாகவும் சில மருத்துவ குணங்களையும் அதற்கான சில வழிகளையும் இப்போ நம்ம வந்து அப்டேட் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் தினசரி ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றை கொஞ்சமாவது எடுத்துக்கிறதுக்கு பாருங்க. முக்கியமாக நம்மளுடைய பாடியில் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபின், இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த காற்றிலிருந்து நம்மளுடைய நுரையீரல் ஆக்சிஜன் அப்சர்வ் பண்ணுது, கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலியமாகவும் அதிகரித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது சில ஆய்வு முடிவுகள் மூலியமாக தெரிய வருகிறது. அந்த ஆய்விற்கு பெயர் oxygen radical absorbance capacity, O R A C value அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு காட்டும். எது மாதிரியான உணவு பழக்கங்கள் மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிறது காட்டிருக்காங்க. அந்த ஆக்சிஜன் ரேடிக்கல் அப்சர்பன்சி கெப்பாசிட்டி அப்படிங்கிற ஆய்வு முடிவுகள் மூலியமாக தெரிய வருகிறது. அது எந்த மாதிரியான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம ரொம்ப அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய பல பொருட்கள். இன்னமும் நம்மளுடைய பழங்காலத்தில் சொல்லியிருந்தாங்க, நம்மளுடைய சமையல் அறையிலேயே அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையை நம்மளுடைய பழங்காலத்தில் அனைவருமே பின்பற்றி வந்தாங்க. அதில் முக்கியமாக இப்போ இந்த ஆக்சிஜன் லெவலை கூட்டக்கூடிய பொருட்களில் முக்கியமாக இருக்கிறது கிராம்பு.
இந்த கிராம்பு இருக்குல்ல, இந்த கிராம்பு நாம் ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுத்திட்டு வரோம். பல பேர் இதை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. சில பேர் பயன்படுத்தாமலும் இருக்கலாம். அப்படி பயன்படுத்தாதவர்கள் இன்று முதல் கண்டிப்பாக கிராம்பை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய மசாலா பொருட்களில் இதை வந்து கலந்து ஒரு ஒரு பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த தக்காளி சாதம், பிரியாணி பண்ணுறவங்க, வெஜிடபிள் பிரியாணி, எந்த ஒரு பிரியாணியாக இருக்கட்டும் அதை பண்ணுறவங்க, அதே போல் வேறு ஏதேனும் சில உணவுகளில் கூட அந்த கிராம்பு பொடியை கொஞ்சம் சேர்த்துட்டு வரலாம். ஒரு நூறு கிராம் கிராம்பு பொடியில் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஓஆர்ஏசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஜன் ரேட்டிக்கல் அப்சார்ப் கெப்பாசிட்டி உடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க. மூன்று லட்சம் ஒன்றாம் நம்பரில் கிராம்பு இருக்குது. அதனால் இந்த கிராம்பை நாம் ஏதேனும் ஒரு சமையலில் கலந்து அதை சாப்பிடுவது, மசாலா பொருட்களில் கலந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது, உண்ணுவதுங்கிறது மிகச்சிறப்பு. அதே நேரத்தில் இந்த கிராம்பை வெறுமனை வாயில் போட்டு அதிகப்படியாக திங்கக்கூடாது. அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும். கிராம்பு அதிகப்படியாக பார்த்தா ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது ரெண்டு நம்ம வெறும் வாயில் போட்டுக்கிறதா போட்டுக்கலாம். சில பேர் பழங்காலத்தெல்லாம் பார்க்கும்போது, முன்னாடிலாம் பார்க்கும்பொழுது எனக்கு தெரிஞ்ச வெத்தலை பாக்கு போடுறவங்களாம் அந்த கிராம்பை சேர்த்து வச்சு போட்டு சாப்பிடுவாங்க. அது ஒரு மணமாகவும் இருக்கும், உடல் ஆரோக்கியமும் இருக்கும். அது மாதிரி எடுத்துக்கலாம் கிராம்பை, தவறு கிடையாது. அதே நேரத்தில் அதிகப்படியாக எடுக்கக்கூடாது. உணவில் கலந்து நாம் சாப்பிடும் பொழுது எந்த விதமான பெரிய பாதிப்புகள் இருக்காது. அதனால் சாதத்தில் அதில் போடக்கூடிய மசாலாக்களில் இந்த கிராம்பு முக்கியமாக தேவைப்படும். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது மஞ்சள். மஞ்சளுடைய குணங்கள் ஆயிரம் குணங்கள், அதை அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்ம அதுக்கு சம்மந்தமாக பார்த்தோம்னா தனியாக ஒரு பெரிய ஒரு அப்டேட்டே போடலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த மஞ்சள் பெரிய ஒரு ஆன்டிபயோட்டிக். இந்த மஞ்சளை இந்த மஞ்சளுக்கு வந்து ஓஆர்ஏசி ஆக்சிஜன் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டின்னு பார்த்தா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு பாயிண்ட்ஸ் இந்த ரிசர்ச்சுடைய ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்கிறது மஞ்சளுக்கு. இந்த மஞ்சளை எப்படி சாப்பிடலாம், எப்படி எடுத்துக்கலாம், பல விதத்தில் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த பாலில் எல்லாம் நம்ம வீட்லேயே என்ன செய்வாங்க, மஞ்சள் போட்டு காய்ச்சி கொடுப்பாங்க. மிளகு சேர்த்து, மிளகு மஞ்சள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் பொடி பண்ணி நீங்கள் இதை வந்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் பிடிச்சிருச்சுன்னா கொடுப்போம். அது மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம், அது மாதிரி நம்ம வந்து சேர்க்கலாம். மஞ்சளை வந்து நம்மளுடைய சமையலில் தவறாமல் சேர்த்துக்கிட்டு வர்றது நல்லது. மஞ்சளை மஞ்சள் தூளை, நல்ல சுத்தமான மஞ்சள் தூளை ஒரு சின்ன அளவில், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு சிட்டிக்கை அளவு அப்படிங்குவாங்க, அந்த அளவு எடுத்து தேனில் குழச்சி கூட சாப்பிட முடியும். இது வந்து ஆக்சிஜன் லெவலை நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு அதிகப்படியாக கொண்டு வருவதற்கு ஆக்சிஜன் லெவலை அதிகரிக்கிறதுக்கான தன்மைகள் இருக்குது மஞ்சள். அடுத்தபடியாக பார்த்தா பட்டை. இந்த பட்டையும் இந்த மசாலா ஐட்டத்தில் ஒன்று உண்டு. இந்த பட்டையுடைய பொடியை செய்து அதை நம்ம வந்து சமையல்லையும் சேர்த்துக்கலாம். நம்ம டீ போடுறோம்ல, அந்த டீ போடும்பொழுது அந்த டீயில் இந்த ம அந்த பட்டையுடைய பொடியும் கொஞ்சம் சேர்த்து கொதிக்க வச்சு கண்டிப்பாக நம்ம வந்து டீயை வந்து குடிக்கலாம். அது ரொம்ப ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. ஆக்சிஜன் லெவலை அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அதே போல் இஞ்சி, சோம்பு, பூண்டு, கருவேப்பிள்ளை, சீரகம், இப்படி நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த பொருட்கள்லாம் இப்போ நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்லாம் இந்த ஆக்சிஜனை ஈர்க்கக்கூடிய தன்மை இதற்கு ரொம்ப அதிகப்படியாகவே இருக்குது. முக்கியமாக சீரகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கும் அதிகப்படியான பயன்கள் உண்டு. சீரகத்தை ரெண்டாக பிரிக்கிறோம். சீர் ப்ளஸ் அகம், உடம்பை சீர் செய்யக்கூடிய தன்மை உடையது. அகம் என்றால் உள்பணம், உள்பகுதியை சீர் சீர் செய்யக்கூடிய தன்மை சீரகத்துக்கு உண்டு. அதனால தான் சீரகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். இந்த ஜீரகத்தை நாம் வந்து தண்ணீரில் போட்டு வச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தாலும் ரொம்ப மிகச்சிறப்பு. இதை செய்துட்டு வரலாம். கண்டிப்பாக இதெல்லாம் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருட்கள். கிடைக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிற மாதிரி நம்ம எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நாம் பயன்படுத்திக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் ஈஸியாக இதை வந்து ரெடி பண்ணுவதற்கான அமைப்புகளும் உண்டு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா துளசி. இந்த துளசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா மிகப்பெரிய சளிக்கு எதிர்ப்பு மருந்தாக அனைத்து விதமான சிறப்பு இந்த கொடுக்க இந்த மெடிக்கல் ஷாப்பில் நாம் வாங்கக்கூடிய சிறப்பில் பார்த்தோம்னா எந்த ஒரு விதத்திலேயாவது இந்த துளசியினுடைய சாறுங்கிறது கலந்திருக்கும். ஆக எளிமையாக கிடைக்கக்கூடியது, இறைவனுடைய வரப்பிரசாதமாக கிடைக்கக்கூடிய அந்த இயற்கையினுடைய வரப்பிரசாதமாக வரப்பிரசாதமாக கிடைத்திருக்கக்கூடிய அந்த துளசி. அந்த துளசி செடியை நீங்கள் பார்த்தோம்னா யாருமே விதை போட்டு ஒருத்தரும் கிளப்பியிருக்க மாட்டோம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் துளசி செடி கிளம்பியிருக்கும். யார் இதுக்கு விதை போட்டது? நம்மளோட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு இடத்துல துளசி செடி உனக்கு ஒன்றே ஒன்று கிளம்பிச்சுன்னா போதும், அதனால் பார்த்தீங்கன்னா பத்து கிளம்பியிருக்கும். அந்த காலத்திலலாம் பார்த்தோம்னா பின்னாடி வந்து வீட்டில் வந்து துளசி மாடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைத்து அந்த துளசி மாடத்துக்கு தண்ணீர் ஊற்றி தினசரி காலை மாலை விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தாங்க. அந்த துளசி மாலை மா மாடத்தை காலையிலே வந்து சுற்றி வந்தாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சயின்டிஃபிக்கல் ஒரு ரிசர்ச்சோடு தான் அதை வந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி தான் நம்ம வந்து சயின்டிஃபிக்கலாக ரிசர்ச் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய இந்து தர்மம் அதை வந்து சயின்டிஃபிக்கலி நம்மளுடைய தர்மத்தோடு சேர்த்து கொண்டு வந்தது. ஆன்மீகம் என்ற போர்வையில் நமக்கு கொண்டு வந்து கொடுத்தது. அதே போல தான் அரச மரம். ஒரு ஊரில் ஒரு அரச மரம் இருந்துருச்சுன்னா அந்த ஊருக்கு கிட்டத்தட்ட அந்த அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் சுற்றளவு, அப்படியே நான்கு திசையிலையும் ஐநூறுலேருந்து ஆயிரம் மீட்டர் சுற்றளவுக்கு ஆக்சிஜனை அதாவது ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டே வருது. அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய தன்மை, மற்ற மரங்களை விட அதிகப்படியாக ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய தன்மை அரச மரத்திற்கும் மூங்கில் மரத்திற்கும் உண்டு. இதெல்லாம் ஆய்வு முடிவுகள் சொல்கிறது. அதனால தான் அந்த காலத்தில் அரச மரத்தையும் சுற்றி வர சொன்னாங்க, துளசி செடியும் சுற்றி வர சொன்னாங்க. ஆக துளசி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் நாமல் எந்த வகையில் வேணாலும் எடுத்துக்கலாம். நேரடியாக பறிச்சியும் சாப்பிட்லாம், இல்லை குழந்தைங்களுக்கு அதை வந்து அரைச்சி கூட கொடுக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த ஆக்சிஜன் லெவலை கூட்டக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது எலுமிச்சை சாறு, எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தை சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லேசாக கொஞ்சம் போட்டு தண்ணீரில் வித விதன்னு கொதிக்க வச்சு வேணாலும் குடிக்கலாம், தவறு கிடையாது. இல்லை முழு பழத்தையுமே அப்படியே ஒரு நாலு பீஸாக வெட்டி போட்டு தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணீரையும் குடிக்கலாம். இதுவும் ஒரு சிறப்பு. அதை எலுமிச்சை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு குடிநீர் பானம். நமக்கு ஒரு உடல் சோர்வையும் நீக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இது மாதிரி எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை நாம் அன்றாடம் ஏதாவது ஒன்றை ஒரு நாளைக்கு எடுத்துக்கங்க. எல்லாத்தையும் ஒரே நாளில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒன்று, இப்போ மஞ்சள்லாம் சொன்னால் அதெல்லாம் இயற்கையாக நம்மளுடைய உணவுலேயே சேர்ந்துரும், அதை பற்றி வெறும் பெரிய தவறு கிடையாது. ஆக எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாலும் நல்லது தான். இதோடு இல்லாமல் நமக்கு இரும்புச்சத்து, புரதச்சத்து இது எல்லாத்தையும் அதிகப்படியாக கூட்டக்கூடிய சில பொருட்கள் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது. பசலைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு கொடி கொடியாக வேலிகள்லாம் பறந்திருக்கும் அந்த பசலைக்கீரை, முருங்கைக்கீரை முதல்ல இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் மற்ற பொருட்களில் இருக்கிறத விட கம்பேர் பண்ணும்போது அதிகப்படியாக இருக்குது. ஒரு அப்டேட் போடுறோம் தனியாக அது. அதுபோல் இந்த வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணி பழம், இந்த தர்பூசணி பழத்தில் பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய நீர் சத்து மிக அதிகம். அதுவும் நமக்கு ஆக்சிஜன் லெவலை கூட்டுவதற்கு மிக உதவியாக இருக்குது. அதுபோல் வேர்க்கடலை, அவித்த வேர்க்கடலை, அன்னாசி பழம், இதெல்லாம் ரொம்ப அதிகப்படியாகவே நமக்கு வந்து உடலில் ஆக்சிஜன் லெவலை கூட்டக்கூடியதற்கான ஒரு வாய்ப்புகளை இறைவனுடைய கொடையாக இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசாக நாம் இதெல்லாம் கொடுத்துருக்கு. அதை நம்ம முறையாக பயன்படுத்தி நம்மளுடைய ஆரோக்கியத்தை பேண வேண்டும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கண்டிப்பாக ப ஷேர் பண்ணுங்க. உங்களால் முடிந்தது ஒரு பத்து பேருக்கு நீங்கள் அதை செய்யலனால் கூட நீங்கள் ஷேர் பண்ணதை பார்த்து அவங்க அதை யூஸ் பண்ணாலே அது மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு வார்த்தை வரல, அவங்களுடைய உயிரை காபந்து பண்ணுவதற்கான ஒரு அமைப்பாக கூட அமையும். ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக சேவையாக நாம் செய்த ஒரு புண்ணியங்கள் நமக்கு இறைவனுடைய கிருபையால் நமக்கு வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.